வணக்கம் சார்.
ஓ, வாங்க வாங்க வாங்க.
Sorry for the disturbance.
Ah, it's all right. நீங்க வருவீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
லைஃப்ல இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டு நம்ம நினைக்காதது நடக்கிறது தான்.
ஆ
சில விஷயங்கள் வந்து சர்ப்ரைசிங்கா இருக்கும், சில விஷயங்கள் நமக்கு ஷாக்கிங்கா இருக்கும்.
ஆஹா. ஓ, இப்போ நீங்க சொல்ல போறது சர்ப்ரைஸ் நியூஸா ஷாக்கிங் நியூஸா?
சர்ப்ரைஸ் கலந்த shock.
What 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 what?
Sir, நான் கோயில் பூசாரி சாமுண்டியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன். இதுல அவங்களுக்கு சம்மதம்.
Oh, very good, very good.
சாமுண்டிக்கு அப்பா அம்மா கிடையாது. நீங்க இந்த ஊருக்கே கார்டியன் மாதிரி. நீங்க தான் எங்க கல்யாணத்தை முன்னிருந்து நடத்தி வைக்கணும்.
இதை விட சந்தோஷமான விஷயம் வேற எதுவுமே இல்லை. கல்யாணத்தை முன்னிருந்து நடத்துறது மட்டும் இல்ல, கல்யாணத்தோட மொத்த செலவையும் நான் தான் செய்வேன். சம்மதமா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நானோ, சாமுண்டி என் பொண்ணு மாதிரி. இது எங்க வீட்டு கல்யாணம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்புறம் சித்திரை மாசம் பதினேழாம் தேதி கல்யாணத்தை வச்சுக்கோங்க. ஆ, நாள் நல்லா இருக்கு. ஆ,
ஓகே சார், அப்ப நான் மேரேஜ் இன்விடேஷனோட உங்களை வந்து பாக்குறேன்.
All the best.
Thank you sir.
ஐயா, கோயிலை மூட போறதா சொன்னீங்க. ஆனா இப்ப கோயில் பூசாரிக்கே கல்யாணம் பண்ணிட்டு போறீங்க.
கோவில மூடுறதுக்கு தாண்டா இந்த கல்யாணமே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
தங்கச்சி, என்னம்மா என்னாச்சு?
ஆணி குத்திடுச்சு.
சாமுண்டி, இந்த ஆணி மேல நீ நடக்கல, இந்த ஆத்தா நடக்கிறதா ஐதீகம். முத்துமாரி அம்மன் குடியிருக்கிற உன் உடம்புல ரத்தம் சொட்டுதுன்னா உன் மனசு சுத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
மன்னிச்சிடுன்னு. இந்த பூசாரி ஒரு பொண்ணு தானே, கழுத்துல எலுமிச்சம்பழம் மாலை இருக்கிறத மறந்துட்டேன். கல்யாண மாலை இருக்கிறதா நினைச்சிட்டேன். மனசு கெட்டுடுச்சு, ஆணி குத்திடுச்சு.
பரவாயில்லம்மா, ஆத்தா தப்ப உணர்த்துவா, தண்டிக்க மாட்டா. நீ போய் ஆத்தாட்ட மன்னிப்பு கேளு.
தப்பு நடந்து போச்சு, பெரிய தப்பு நடந்து போச்சு.
என்னம்மா சொல்ற?
இன்னைக்கு சித்திரை மாசம் பதினாறாம் தேதி முத்துமாரியம்மன் ஒரு மூர்க அசுரனை சம்ஹாரம் பண்ண நாள். ஒவ்வொரு வருஷமும் ஆத்தாவுக்கு இந்த நாள்ல அசுர சம்ஹார சுபாவம் வந்துரும். அவ தன்னையே மறந்துடுவா. பூவாடக்காரி ரத்தவாடக்காளியா மாறிடுவா. இன்னைக்கு ராத்திரி ஆத்தா கோயிலை விட்டு வெளியில வந்தா ஒரு உயிர் பலி ஏற்படும்.
உண்மைதாம்மா, வருஷம் வருஷம் இந்த நாள்ல ஆத்தா கோயிலை விட்டு வராம இருக்க நீ சாந்தி பூஜை பண்றது வழக்கம்.
இப்படிப்பட்ட நாள்ல என் கல்யாணத்தை வச்சுட்டியே. விடிய விடிய சாந்தி பூஜையை பண்ணிட்டு விடிஞ்சதும் ஓமக்குண்டத்துக்கு முன்னால நான் மனப்பொண்ணா எப்படி உட்கார முடியும்? அண்ணே, தயவு செஞ்சு என் கல்யாணத்தை தள்ளி வச்சிடுங்க.
என்னம்மா இது, நாளை கல்யாணம் இன்னைக்கு தள்ளி வைக்க முடியுமா?
நான் வாழணுங்கிறது முக்கியம் இல்ல, ஊர் வாழணும். உக்ர அம்மனால ஒரு உயிர் பலி ஏற்படக்கூடாது. என் கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
அவசரப்படாதம்மா, மந்திர சக்தி கட்டுப்படுற ஆத்தா உன் நல்ல மனசு கட்டுப்படுவா. சாந்தி பூஜைக்கு இருக்கிற சக்தி உன் சத்தியத்துக்கு நிச்சயம் உண்டுமா. இன்னைக்கு ஆத்தா கோயிலை விட்டு வந்தா தானே உயிர் பலி நடக்கும். வரக்கூடாது சத்தியம் வாங்கிக்க.
அம்மா, உன் மக கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா நீ இந்த கோயிலை விட்டு வெளியில வரக்கூடாது. நான் வந்து சொல்ற வரைக்கும் நீ இந்த கர்ப்ப கிரகத்தை தாண்டி வரக்கூடாது. இது என் மேல சத்தியம்.
பூசாரிமா, தினமும் அம்மனுக்கு அலங்காரம் பண்ண நீ வருவ. இன்னைக்கு உனக்கே அலங்காரம் பண்ண நாள் வந்தாச்சு.
சாமுண்டி, இனிமே காலையில கோயில் பூஜை, ராத்திரியில குடும்ப பூஜை தான்.
பூசாரி அம்மா, என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு புத்து கோயில் பத்தி எரியுது.
நிறுத்து! யார் நீ?
பேரு ரேணுகா, ஊரு படவேடு, தொழில் காவக்காரி. இந்த காவக்காரி பூசாரியா மாறணுங்கிறது கட்டளை. அதான் வந்தேன், இந்த கோயிலை திறந்தேன்.
இந்த கோவில் தர்மகர்த்தானா? என்ன கேட்காம நீ எப்படி கோவில் திறக்கலாம்?
கோயிலை திறக்கிறதுக்கு ஆத்தாவோட உத்தரவு தான் வேணும், அடுத்தவங்க உத்தரவு தேவையில்லை.
ஆத்தாதான் ஆளை கொல்ற ராட்சசி ஆயிட்டால. பூசாரிய கொன்னவளுக்கு பூஜை எதுக்கு?
கும்பிடுற தெய்வத்தையே கொலகாரின்னு சொல்ற அதிசயத்தை இந்த ஊர்ல தான் பாக்குறேன். இவ முத்துமாரியா இல்ல கொலகாரியான்னு இன்னும் பதினெட்டு நாள்ல தெரிஞ்சிரும். அது வரைக்கும் உன் சத்தம் கொஞ்சம் அடங்கி இருக்கட்டும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஆத்தா கோயில மூடி வைக்கிறது நல்லது இல்லைங்க.
பூஜையை நடத்த விடுங்க ஐயா.
பூசாரி அம்மா, எனக்கு எங்க வீட்டு முறை சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். என்னம்மா வெறும் கூழு வெங்காயம்னு பாக்குறீங்களா? நாங்க ஏழைங்க, எங்களால முடிஞ்ச இந்த கூழுதாம்மா.
வேப்பலைக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்ல. இந்தா உன் பங்கு. அண்ணே, இந்தாண்ணே உன் பங்கு. ம்,
எனக்கு வேணாம்மா, பசிக்கல.
பசிக்கலையா இல்ல பழைய நினைப்பு போகலையா? உன் மனசை குணப்படுத்துற மருந்து எதுன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் நான் வைத்தியத்தை ஆரம்பிக்கிறேன். கத்தி போல் வேப்பிலையாம் காளியம்மன் மருத்துவமாம், ஈட்டி போல் வேப்பிலையாம் ஈஸ்வரியின் மகத்துவமாம்.
என் வீடு தேடி வந்திருக்கிற வேப்பலக்காரி, நீ யாருமா?
நானா நாகநதிக்கரையை தாண்டி வந்திருக்கிற படவேட்டுக்காரி, உன் மேல போட்டிருந்த விளையாட்டம்மையை எடுக்க வந்த வேட்டைக்காரி.
பம்பை அடிச்சு என் அம்மா இருக்கிறது அந்த படை விட்டம்மா.
படவேட்டுக்காரி பம்பக்காரியா வந்திருக்காளேன்னு பாக்குறியா? நான் என்னைக்குமே பக்தர்களுக்கு சொந்தக்காரி. ஆமா, பித்து புடிச்சவ மாதிரி முத்துமாரியம்மன் மேல கோவப்பட்டுட்டு இந்த ஊரை விட்டே போக பாக்குறியே, இது நியாயமா?
பித்து பிடிச்சது எனக்கு இல்ல, அந்த முத்துமாரிக்கு. பூசாரியா இல்லாம சொந்த பொண்ணு மாதிரி நினைச்சு ஆத்தா ஆத்தான்னு சுத்தி வந்தால என் தங்கச்சி, அவளை அநியாயமா கொண்டால அந்த கல் நெஞ்சக்காரி.
அட பாவமே, இது வரைக்கும் மனுஷங்க மேலதான் பழைய போட்டுட்டு இருந்தீங்க, இப்ப தெய்வத்தையும் வம்பு கிழக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? தாய்ப்பால் விஷம் ஆனதா சரித்திரம் இல்ல, கருமாரி கொலகாரி ஆனதா புராணம் இல்ல. சடையாண்டி, உன் தங்கச்சியை யார் கொன்னாங்க, எதுக்கு கொன்னாங்கன்னு போக போக உனக்கே தெரியும். அது வரைக்கும் நீ இந்த ஊரை விட்டு போக கூடாது. முதல்ல உன் தங்கச்சியை புதைச்ச இடத்துல பாலை ஊத்து, அப்பதான் அவ ஆத்மா சாந்தி அடையும்.
தம்பி, சாமுண்டியாவி ஏதோ பழிவாங்க துடிக்குது, அதனாலதான் பாலை ஏத்துக்கல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா தம்பி, மத்தவங்க கண்ணுக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, நான் வெட்டியான் பாரு, என் கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சது. அந்த சாமுண்டி ஆவி கல்யாண கோலத்தோட சுத்தி வருதுப்பா.
சாமுண்டி,
அம்மா, நீ
முத்துமாரியம்மனுக்கு நீ போட்ட கட்டை எடுக்க வந்த பத்து ஒரு காவக்காரி படவீட்டம்மன்.
அம்மா என்ன மன்னிச்சிடு. செய்யக்கூடாத பாவத்தை செஞ்சுட்டேன். சத்தியம் பண்ணி முத்துமாரி அம்மனை கோயிலுக்குள்ள சிறை வச்சுட்டேன். அதுக்கான தண்டனை தான் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
என்ன செய்யறது, உன்னை பொறுத்த வரைக்கும் வரமே சாபம் ஆயிடுச்சு.
உன்னை துடிக்க துடிக்க கொன்ன காட்சிக்கு என் ஆயிரம் கண்ணு சாட்சி. அந்த கொலைகாரங்களை பழி வாங்கத்தான் நான் கோயில் பூசாரியா வந்திருக்கேன். அவங்கள பழி வாங்கினா மட்டும் என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிடாது. தெரியும், கல்யாண ஆசையோட காத்திருந்த உன்னை ஏமாத்தி உன் தாலியை தட்டி பறிச்சாலே அந்த ரத்னா, அவளை நான் நிம்மதியா வாழ விட மாட்டேன். அவகிட்டேந்து அவ புருஷனை பிரிப்பேன், அவன் உயிரை உன்னோட சேர்ப்பேன், உன் ஆத்மாவை சாந்தி அடைய வைப்பேன்.
நீங்க நல்லா இருக்கணும்பா, சந்தோஷமா தீர்காயுசா இருக்கணும். எழுந்திருப்பா. ஏன்பா, பெரிய இடத்து பொண்ணு, படிப்பு அழகு எல்லாம் இருக்கிற மருமகளா தான் செலக்ட் பண்ணிருக்கேன். அப்புறம் எதுக்குப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
அம்மா, நான் நினைச்சது வேற, கிடைச்சது வேற. இன்ஃபேக்ட் என்ன நடந்துச்சுன்னாமா.
ஏங்க அதெல்லாம் அத்தை கிட்ட சொல்லிக்கிட்டு, பாஸ்ட் is past. அத்தை நிறைஞ்ச மனசோட ஆசீர்வாதம் பண்ணிருக்காங்க. அந்த சந்தோஷத்திலேயே நம்ம ஊருக்கு போலாம்.
இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள ஊருக்கா? என்னம்மா இது?
அது இல்லைங்க அத்தை, பெங்களூர்ல என்னோட படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஸ்மால் கெட் டுகெதர் வச்சிருக்காங்க. அதை கண்டிப்பா அட்டன் பண்ணணும்.
சரிம்மா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. சங்கர், அடுத்த வாரம் கண்டிப்பா ஊருக்கு வரணும், என்ன?
ஆ சரிம்மா, வரேம்மா.
ஆ சரிம்மா.
சரிங்க அத்தை, உடம்பு பாத்துக்கோங்க. என்னங்க ஏன் வண்டியை நிறுத்திட்டீங்க?
சா சாமுண்டி தீப்பந்தத்தோட வந்துகிட்டு இருக்கா.
இவ சாமுண்டி இல்லைங்க, சாமுண்டி தான் செத்து போயிட்டாலே, இவ வேற யாரோ. இல்ல, யார் நீ?
புது பூசாரி.
மூடின கோயில திறந்தாச்சா?
கோயில் கதவும் திறந்துடுச்சு, தர்மத்தோட கண்ணும் திறந்துடுச்சு. தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை முடிவு பண்ணியாச்சு.
சாமுண்டி!
என்னங்க என்னாச்சு?
அந்த புது பூசாரியை பார்த்ததுல இருந்து எனக்கு சாமுண்டி ஞாபகம் வந்துருச்சு.
ஏங்க செத்தவளை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க? போங்க, புது சீடி வந்திருக்கு, ரிலாக்ஸா படம் பாருங்க, போங்க.